அடுத்த முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ராகு கேது சனி குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது, இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு ஏழரை சனி பாதிக்குமா, அப்போ ராகு கேது பாதிக்காமல் இருக்குமா, குரு நல்லது செய்யுமா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே போல் அர்த்தாஷ்டம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், கண்டக சனியை சந்திக்கக்கூடியவர்கள், ஜென்ம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், இது மாதிரி நிறைய பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை தெளிவுபடுத்துறதுக்கான முக்கியமான பதிவு. இதில் என்னென்ன டீட்டெயிலாக கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, மேஜராக இந்த வருஷம் அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும், எதில் பிரச்சனை வரும், எதில் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா, இல்லை வேலையில் கண்டினியூ பண்ணுமா, இல்லை வேலை மாற்றம் பண்ணலாமா. சில பேர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா. வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மாணவர்களுக்கு முடிச்சிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சில பேர் நல்லா செட்டில் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் அங்கே வாழ்ந்து இப்போ வேலை போனவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஏழரை சனி நடக்குது, எனக்கு பாதிக்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த முக்கியமான பதிவே பண்ணுறோம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சில பிரிவினைகள்லாம் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நீண்ட காலமாக சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை அப்படின்ற சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் வருமா, சில பேர் காசை வெளில யார்கிட்டயா கொடுத்து திருப்பி வராத ஒரு நிலை, ஷேர் மார்க்கெட்டில் சில பேருக்கு போட்டு பணம் வராமல் போயிருக்கும், திருப்பி என்னால் சம்பாதிக்க முடியுமா, இது மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் செப்பரேட்டாக டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ராகு கேது சனி குரு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாருன்னு டீட்டெயிலாக பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், பதினோராம் இடத்தில் ரா சனி பகவான், பத்தாம் இடத்தில் ராகு, நாலாம் இடத்தில் கேது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பாசிட்டிவ்ஸ் இருக்குது, ஒரு அஞ்சு பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குது. என்னென்ன பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு அப்புறம், என்னை கேட்டால் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு கிரகநிலையை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் எப்படி பார்ப்போம்னா, ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, பதினோராம் இடத்துல என்ன இருக்குது, பத்தாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பம், பணம் ரொம்ப முக்கியம். பதினோராம் இடம் சொல்லக்கூடிய நினைத்த விஷயங்கள் நடைபெறுவது லாபம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில், கர்மா, உங்களுக்கு இந்த நீ ஒவ்வொரு காலகட்டத்திலும் நடக்கக்கூடிய குழந்தை பேரு, திருமணம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் தான் இந்த பத்தாம் இடம். இந்த மாதிரி ஒரு இடங்கள்ல நல்ல கிரகங்கள் வரும்போது கண்டிப்பாக சிறப்பான ஒரு வாழ்க்கையை உறுதியாக கொடுக்கும். அதில் சில நெகட்டிவ் என்னென்ன இருக்குது அப்படின்னா டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான். முதல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவு வரும். அம்மா அப்பா கூட இருந்த சண்டைகள், பிரச்சனைகள், அம்மா அப்பாவால் ஏற்படக்கூடிய உதவிகள், அம்மா அப்பா நிறைய உதவிகள் இந்த காலகட்டத்தில் செய்ய போகிறாங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு நீண்ட காலமாக ரிஷபராசி என்பவர்களுக்கு என்ன பிரச்சனைனா, நிறைய ரிஷபராசியில பிறந்த அம்மா அப்பாக்கள் சொல்வது என்னன்னா, என் பையன் ரிஷபராசி, என் பொண்ணு ரிஷபராசி, என் பொண்ணுக்கு வரனே பார்க்க முடியல, என் பையனுக்கு வரனே கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். அதில் என்ன தோஷம் இருக்கட்டும், செவ்வாய் இருக்கட்டும், ராகு தோஷம் இருக்கட்டும், என்ன மாதிரி இருந்தாலும் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு. அதே மாதிரி பிரிந்து வாழக்கூடியவர் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ப்ராப்ளம் என்னன்னா, கல்யாணம்லாம் ஆயிடும், கடைசியில் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு, ஏதோ ஒரு பிரச்சனையினால பார்த்தீங்கன்னா ஒரு மனக்குழப்பம் தான் மேஜராக அங்கே பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நிறைய கிளாஸஸ்ல எடுக்கிறோம், நிறைய ஜாதகம் பார்க்கக்கூடிய நிலையில என்ன வந்திருக்கு அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் பிரச்சனைகள் வருது. இல்லை பொருளாதார பிரச்சனைகள் வரும்போது அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை இழக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு பொருளாதாரம் உயர்வு வரும், அதனால குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும், சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இருதார யோகமும் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடைபெற்று பிரிந்து இருக்கீங்க அப்படின்னா அந்த தாலியை தானம் பண்ணிட்டு வேற தாலி கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை சார் பிரிஞ்சிட்டோம் சார், நாங்கள் டைவர்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா டைவர்ஸ் கண்டிப்பாக கிடைச்சிரும். இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். அதை ஒரு ஆறு மாதம் கழித்து அதுக்கான முயற்சிகள் செய்வது கண்டிப்பாக சிறப்பு. அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு குழந்தை சம்பந்தமான பிரச்சனை, குழந்தைன்னா உசுராக இருக்கும், ஆனால் குழந்தை இல்லையே சார் என் வாழ்க்கையில், நான் என்ன பண்ணுறது, என் மனைவி ஜாதகத்தையும் என் ஜாதகத்தையும் நிறைய பார்த்துட்டோம், செஞ்சுட்டோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, தெய்வ வழிபாடாக நிறைய பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு என்ன கர்ம வினை இருக்குது அதை தீர்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பரிகாரம் பலிக்கக்கூடிய நேரம், ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக நடக்கக்கூடிய நேரம். காரணம் என்னன்னா, பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் ராகு பகவான், பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான். அப்ப இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள், நீங்க செய்யக்கூடிய சிகிச்சைகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் குழந்தை சம்பந்தமான விஷயத்துல. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யலாம். நிறைய ரிஷபராசி என்பது என்னன்னா உழைக்கக்கூடியவர். அற்புதமான ஒரு ராசி என்னன்னா, நான் உழைப்பேன், அதற்கான ஊதியத்தை சம்பாதிப்பேன், எந்த ஒரு ஈகோவும் இல்லாம நான் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய ஆளுன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி. அவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. அந்த வேலை போனதுனால ஒரு பெரிய மனசு கஷ்டம். அந்த வேலை இல்லைன்னா என்ன ஆயிடுவாங்கன்னா அப்படியே டோட்டலாக டவுன் ஆயிடுவாங்க. அதனால தான் ஃபேமிலியில் ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சண்டை வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா குடும்பத்திலேயே பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணமே என்னன்னா வேலை இழப்பு. அந்த வேலை இழப்பை நிறைய ரிஷபராசி என்பது இந்த அஷ்டம சனிலேருந்து நிறைய சந்திச்சு வந்துட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும், கவலைப்படாதீங்க. நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, அவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் மாறிடுங்க. அது நீங்கள் எந்த பொசிஷனில் வேணால் இருங்க, அதில் டவுட்டே கிடையாது. என்ன ஏஜ் கேட்டகரினா வேணால் இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸு, பேங்க் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் எழுதி கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். அதற்கான முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்வது சிறப்பு. நிறைய பேர் வெளிநாடு போய் படிக்கணும், வெளியூர் போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டம். கொஞ்சம் கடன் மட்டும் வாங்கிட்டு போற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த நாலாம் இடத்துல கூடிய கேது என்ன பண்ணும், படிக்கிறதுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்தும். தப்பு இல்லை, வாங்கிட்டு போய் படிச்சீங்கன்னா உறுதியா உங்களுக்கு அங்கேயே வெளிநாட்டிலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். சில பேர் அங்க கடன்லாம் வாங்கி போய் படிச்சவங்க பார்த்தீங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கு. நீங்க பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. உங்களால அங்க இருந்து சாதிக்க முடியும். நீங்க அங்க பர்மனண்டா இருந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த நான்கு கிரகங்களும் உறுதியா கொடுக்கும். அதுல ஒன்றும் டவுட்டே படாதீங்க. அதே போல இந்த ரிஷப ராசி அன்பர்கள் வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய நிறைய பேர், நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பாங்க. காரணம்னா ஏதாவது ஃபேமிலி சைடில் ஏதாவது ஒரு கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அப்படியே செட்டில் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான வேலைக்கான முயற்சிகள் செய்யுங்க. வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்குது ஆஃபீஸில், கண்டினியூஸாக ஒரே தொல்லையாக இருக்குது அப்படின்னா இப்போ இந்த காலகட்டத்தில் வேலையை மாறலாமான்னு கேட்டால் மாறுங்க. நல்ல சிறப்பான வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அதே மாதிரி வேற ஏதாவது கண்ட்ரி போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக உண்டு. அதே போல் இந்தியாவில இருந்து நான் வெளிநாடு பயணம் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் நிறைய பணம்லாம் கட்டி நஷ்டப்பட்டேன், இப்போ அந்த காசும் வரல, வெளிநாடு வேலையும் கிடைக்கலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளும் ரிஷபராசி என்பது செய்யலாம். அதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய டோஃபல், ஜிஆர் எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சிறப்பான ஒரு ஜாதகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக ரிஷபராசி என்பது செய்யலாம். வெளிநாடு இம்போர்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறதெல்லாம் சிறப்பாக ஒரு அமையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த தொழில் எப்படி இருக்கும்னா உங்களுக்காக ஒரு நல்ல சட்டை கூட ஒரு நாள் வாங்கி போட்டிருக்க மாட்டீங்க. உங்களுக்காக தேவைன்னு எதையும் பூர்த்தி பண்ணிட்டு இருக்க மாட்டேன். அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார், பிஸ்னஸ்க்கு வந்தேன், இல்லை அப்பா காலத்தில் பிஸ்னஸ் பண்ணாங்க அதனால அப்படியே கண்டினியூ பண்ணேன். சில பேர் நானாக உழைச்சி சம்பாதிச்சு பணத்தை எடுத்துகிட்டு வந்து நான் பிஸ்னஸ் பண்ணேன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ஐந்து வருடமாக பெரிய லெவலில் பிஸ்னஸ் இல்லை, நிறைய காம்படிஷன் ஆயிடுச்சு சார், எங்கே சார் இப்போ முத மாதிரிலாம் பிஸ்னஸ் இல்லை அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நீங்கள் மனசை சாந்தப்படுத்திக்கிறீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நேரம் காலம் நல்லா இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பிஸ்னஸ் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, உலகமே அழிஞ்சாலும் பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்ல நிறைய பேருக்கு பிஸ்னஸ் நடக்க தான் செஞ்சுது, நிறைய பேர் சம்பாதிக்க தான் செஞ்சாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. நேரம் காலம் நிறைய நல்லா இருக்கும்பொழுது நீ எந்த சூழ்நிலையும் ஜெயிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான அமைப்பை இந்த காலகட்டத்தில் இருக்க போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யாருக்கா ட்ரை பண்ணுறீங்கன்னா ட்ரை பண்ணலாம், ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரை பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா பணம் நிறைய வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதன் மூலமாக உங்களோட தொழிலை முன்னேற்பாடு முன்னெடுத்து முன்னெடுத்து கொண்டு போகலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பேங்க்லேருந்து லோன் தருவாங்க. பெரிய லெவலில் பொருளாதார வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். உங்களுடைய கடன் பிரச்சனையை இந்த ரெண்டரை வருஷம் தீர்க்கலன்னா வாழ்க்கையில தீர்த்துக்கவே மாட்டீங்க. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நீங்கள் நிறைய விஷயங்கள்லாம் அப்படியே போராடி தோத்து போய் உட்காந்துருக்கீங்க. திருப்பியும் பழைய மாதிரி ஆரம்பிங்க, திருப்பி பழைய மாதிரி உழைங்க. சோர்ந்து போனதுனால தான் உங்களுக்கு பிரச்சனை. அந்த சோர்வு இல்லாமல் நீங்கள் உழைக்கிறதுக்கு மட்டும் முயற்சி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் வர உண்டு. உங்களுக்கு நிறைய பேர் உதவுறதுக்கு இந்த காலகட்டத்தில் ரெடியாக இருப்பாங்க. அந்த உதவிகளை எடுப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணி தான் ஆகணும். சும்மா பழைய மாதிரி ஐயோ காம்படிஷன் ஆகிடுச்சு, பிஸ்னஸ் சரியில்லை, இப்போ மொத மாதிரிலாம் இல்லை, உங்களுக்கு என்னங்க மொத மாதிரிலாம் இப்போ மாதிரிலாம் கிடையாதுன்னு சொல்லி கதை பேசாமல் நீங்கள் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பணம் வர வரும். பணம் வர வேண்டியவர்களுக்கு நிறைய ரிஷபராசி என்பவர்கள் வெளியில் கொடுத்த பணம் வரல சார், அது கடனாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்காக கொடுத்தவங்களா இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களுக்கு கொடுத்தவங்களா இருக்கலாம். அதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த நான்கு கிரகங்களுமே கண்டிப்பாக கொடுக்க போகுது. இதில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா அம்மாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மாவுக்கு ஒரு ஒரு கஷ்டம்னா முதல்ல போய் நிற்கக்கூடிய அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள் தான். அவங்களுடைய உடல்நிலையில கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். தேவையில்லாமல் அவங்கக்கிட்ட ஒரு சண்டை போட வேண்டிய சூழ்நிலாம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிட்டுனா சேஃப். அதே போல் இடம் வாங்க விற்க சூப்பரான இடம். ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறது, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஷேர் மார்க்கெட் இன்ட்ராடே ட்ரேடிங்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க, பண்ணலாமா வேணாமா. இந்த வருஷம் லாபம் வரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் உங்கள் சுயஜாதத்தில் அதுக்கான பிராப்தம் இருக்கா? நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் ட்ரை பண்ணுறாங்க, ப்ராஃபிட் வருது. ஆனால் ஒரே காலகட்டத்தில் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மொத்த காசும் போயிருக்கும். அந்த மாதிரி ரிஷபராசி என்பவர்களுக்கு நிறைய நடந்திருக்கு. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்து அதை கண்டினியூ பண்ணலாமான்னு வேணாம்னு பார்த்துக்கிறது நல்லது. இடம் விற்காதவர்களுக்கு, வீடு விற்காதவர்களுக்கு இடம் விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு, வீடு விற்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அதனால நீண்ட கால பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு ராசிக்கு நல்ல இடத்துல கிரகங்கள் வருமான்னு கேட்டால் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கு. அடுத்த வருஷம் கூட குரு மாறிடுவார், அதுக்கு அடுத்த ஒரு ஆறு மாதம் கழிச்சு ராகு கேது மாறிடும். அதனால இந்த ஒரு வருஷத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய உச்சத்துக்கு கண்டிப்பாக உங்களை எடுத்து செல்லும். உங்களுடைய முயற்சி தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு நிலை மட்டும்தான். நிறைய பேர் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் இந்த தொழில் செய்ய முடியல, ஏன் எனக்கு நெருக்கடி இருக்குது, ஏன் எனக்கு வேலை அடிக்கடி போகுது அப்படின்ற பல்வேறு விஷயமான விஷயங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. அதே போல் ஜாதகம் நோட்டில் மாதிரி எழுதாமல் நோட்டு புத்தகம் மாதிரியே ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்ப முடியும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அதுலேயும் பலன் இருக்காது. அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் சார்ஜ் சார்ஜ் பண்ணுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அதே மாதிரி எப்படி பலன் பார்க்கறது, அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் முகூர்த்த நிர்ணயம், பிரசன்னங்களில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இல்லை வேற லாங்குவேஜில் இருக்குன்னா வேற லாங்குவேஜும் கிளாஸ் எடுக்கிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.